நம்ம suriya அப்படின்னாவே தமிழ் சினிமாவில் தவிர்க்கவே முடியாத ஒரு ஆளுமை அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அதாவது அவரை வந்து இன்னைக்கு எத்தனையோ மதவாத சக்திகள், ஜாதி இயக்கங்கள், ஜாதி கட்சிகள் அவரை காலி பண்ணட்டும் அப்படின்ட்டு தொடர்ந்து நெகட்டிவிட்டியை பரப்பிட்டு தான் இருக்காங்க. கங்குவாவுக்கு அப்படி தான் முதல் நாள் படம் வர்றதுக்கு முன்னாடியே தப்பான ரிசல்ட்டை சொல்லி பயங்கரமாக ட்ரோல் பண்ணாங்க. ஆனால் கங்குவாவில் பழித்த அந்த ஒரு எஃபெக்ட்டு ரெட்ரோவில் பழிக்கவே இல்லை. retro மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருச்சு. ஸோ இப்படி சூர்யாவோட படங்கள் வந்து எப்பயுமே வந்து மிகப்பெரிய அளவில் பேசப்படும், பரபரப்பாகும். அப்படி இந்த retro படத்துலையும் பார்த்தீங்கன்னா கனிமா சாங் வந்து பட்டையை கிளப்பிருச்சு. அதுவும் suriya pooja hegde ஓட அந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் வந்து வேற லெவல் அல்டிமேட்டு. அந்த சாங் எவ்வளோ பெரிய வைரல் ஆச்சு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆள் ஆளுக்கு பார்த்தீங்கன்னா ரீல்ஸ் போட்டு அதை என்ஜாய் பண்ணாங்க. அதே ஸ்டெப்ஸை போட்டு பயங்கரமாக வந்து ஜாலி பண்ணாங்க. இப்போது சூர்யாவை வைத்து இரண்டு தரமான படங்களை இயக்கிய இயக்குனர் ar murugadoss, நம்ம சூர்யாவை வச்சு கஜினி, ஏழாம் அறிவு இந்த இரண்டு அதிரி புதிரியான படங்களை கொடுத்தவர். அவரும் பார்த்தீங்கன்னா இந்த சூர்யாவோட retro படத்தை வர கனிமா சாங்கு டான்ஸ் ஆடிருக்காரு அப்படிங்கிறது தான் இப்போ இணையத்தில் பயங்கரமாக ஓடிட்டு இருக்க ஒரு வீடியோ. அதுவும் யார் கூட அப்படின்னா அவருடைய மனைவி, மகள், மகன் இவங்க கூட சேர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மண்டபத்தில் வந்து அவர் டான்ஸ் ஆடிருக்காரு ஸ்டேஜ்லேயே. அது எதுக்கியா டான்ஸ் ஆடினாரு ஸ்டேஜில் அப்படின்னு கேட்டால், அது என்ன ஃபங்க்ஷன்னா ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அவருடைய மகளோட மஞ்சள் நீராட்டு விழா அந்த ப்ரோக்ராம் தான். ஸோ அதில் தான் தன்னுடைய உறவினர்கள், நண்பர்கள்னு புடைசூழ மனுஷன் வந்து மகிழ்ச்சியில் திக்கு முக்காடிந்தார். அப்போ இந்த சாங்கை போடும்போது தான் அவர், அவர் மனைவி, இரண்டு பசங்களும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா நாலு பேரும் அந்த வீடியோவுக்கு அக்யூரேட்டாக அதே ஸ்டெப்ஸு அச்சு அசலாக கொஞ்சம் கூட மாறாமல் வந்து டான்ஸ் ஆனாங்க. முருகதாஸ் அவர்கள் இவ்வளவு எனர்ஜியாக இருந்து இவ்வளவு உற்சாகமாக இருந்து பார்த்து ரொம்ப வருஷமாச்சே, அதை ஒரு டான்ஸ் எல்லாம் ஆடுறாரு அப்படிங்கும்போது வேற லெவல்ரா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ரசிகர்கள் என்ஜாய் பண்ணுறாங்க. கண்டிப்பாக இவருடைய உற்சாகத்தை பார்க்கும்போது மதராசி படம் வேற லெவலில் வந்திருக்குன்னு நம்ம உறுதியாக நம்பலாம். ஸோ நீங்கள் சொல்லுங்கள், ஏஆர் முருகதாசும் சூர்யாவும் மீண்டும் எப்போது இணைய வேண்டும் அப்படிங்கிறதையும்.